வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், யாரையும் எதிர்பார்க்காம நம்ம கையிலையும் கொஞ்சமாவது பணம் வேணும்னு நினைக்கிறீங்களா? இது உங்களுக்கான வீடியோ. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏதாவது ஒரு ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நம்ம கையில் ஒரு டார்கெட் எடுக்கணும். நாம் வேலைக்கு போக முடியலை இல்லையா? அதனால் நம்முடைய டார்கெட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் தான். நம்முடைய வீட்டு பக்கத்தில் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள்னால வீட்டில் வந்து என்னென்ன வேலைகள் செய்ய முடியாது, அவங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் உதவிகள் தேவைப்படுதுன்னு பாருங்க. அதில் ஒரு 10 பேரை ஃபாலோ பண்ணி அப்ரோச் பண்ணுங்க. அது கூடவே ஒரு 2 சூப்பர் மார்க்கெட்டு, ஒரு 2 கடை நம்ம ஆர்டர் பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக குடும்ப பெண்கள் வீட்டில் இருந்தே பணம் சம்பாதிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் தான். எல்லா அம்மாக்களுமே எல்லா வேலைக்கு போகக்கூடிய பெண்களுமே தன்னுடைய குழந்தைங்களுக்கு வந்து சத்தான ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னு கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைங்க, காலேஜுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருமே பிரேக் டைமில் சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் தான். இந்த ஸ்நாக்ஸ் வந்து ஆரோக்கியமானதாகவும் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் மாதிரி சிப்ஸு, முறுக்கு அந்த மாதிரி செய்யாமல் இந்த சத்து மாவு அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஸ்நாக்ஸ் செய்யலாம். இல்லை அப்படின்னா இந்த நவ தானியங்கள் இருக்கு இல்லையா, அந்த நவ தானியங்களை இயற்கையான முறையில் பொடி செஞ்சு அதில் வித்தியாசமான முறைகளில் டேஸ்ட்டாக எந்தெந்த ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு பாருங்கள். யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதை பார்த்தே நம்ம எப்படி ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு கற்றுக்கலாம். அந்த மாதிரி இந்த நவ தானியங்களை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய ஸ்நாக்ஸை கண்டிப்பாக எல்லா அம்மாக்களும் வேலைக்கு போகக்கூடிய பெண்களும் டேஸ்ட்டாக இருந்து அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சத்தான ஸ்நாக்ஸ் செய்து அது கூடவே இந்த ரேராக கிடைக்கக்கூடிய பனங்கிழங்கு, அவல், சிகப்பு அவல் இந்த மாதிரிப்பட்ட பொருட்களையும் நம்ம குட்டி குட்டியாக பேக்கிங் பண்ணி சூப்பர் மார்க்கெட்டு கடைகள்லையும் கொண்டு கொடுத்து சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருந்தே பெண்கள் பணம் சம்பாதிக்கலாம். அடுத்தது வீட்டுக்கு வெளியே வேலை பார்த்துட்டு வீட்டில் வந்து பெண்கள் வந்து வேலை செய்கிறதுக்கு கஷ்டப்படக்கூடிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இட்லி மாவு, தோசை மாவு அரைக்கிறதுக்கு தான். ஏன் அப்படின்னா வெளியில் வேலை பார்த்துட்டு வந்து வீட்டில் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு டயர்டாக இருக்கும். ஸோ அந்த இட்லி மாவு, தோசை மாவு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம ஊற வச்ச அரிசியை வாங்கி அரைச்சும் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளே வீட்டில் இட்லி மாவு, தோசை மாவு அரைச்சி நல்லா ஆரோக்கியமானதாக வீட்டில் அரைச்சி அதையும் பேக்கிங் பண்ணி நம்ம வந்து வெளியில் வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு கொடுக்கலாம். அதே மாவை நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்லேயும் கடைகள்லையும் பேக்கிங் செஞ்சும் சேல்ஸ் பண்ணலாம். அடுத்தது வேலைக்கு போகக்கூடிய யங் ஸ்டேஜ் பொண்ணுங்க, வேலைக்கு போகக்கூடிய அம்மாக்கள் எல்லாருக்குமே இந்த ஹோம்மேடு வீட்டில் தயாரிக்கக்கூடிய குளியல் பொடி, நலுங்கு மாவு, இந்த வீட்டிலே தயாரிக்கக்கூடிய ஹேர் ஆயில் எல்லாமே யூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களுக்கு டைம் இருக்காது. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஹேர் ஆயிலு, நலுங்கு மாவு, குளியல் பொடி எல்லாமே வீட்டிலையே தயாரித்து நம்ம பேக்கிங் பண்ணி இந்த வேலைக்கு போகக்கூடிய பெண்கள்கிட்டையும் சேல்ஸ் பண்ணலாம். சூப்பர் மார்க்கெட் கடைகள்லையும் கொடுக்கலாம். அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்டு இதுலேயும் நம்ம சேல்ஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கலாம். இதுக்கு கூடவே homemade soap, rose water, rose oil, washing powder இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் வந்து வீட்டிலையே நம்ம தயாரிக்கலாம். இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் நினச்சா நிறைய வீடியோஸ் இருக்குது யூடியூப்பில். அதை பார்த்தே நம்ம வீட்டில் இருந்தே கற்றுக்கிட்டு செய்யலாம். அடுத்தது டெய்லரிங்கு. இந்த தையல் தொழில் தொட்ட பெண்களை யாரையுமே இந்த தையல் தொழில் வந்து கைவிட்டது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்திலே நிறைய பெண்களோட வாழ்க்கையில் அவங்களோட வாழ்வாதாரமாகவே இருக்கக்கூடியது இந்த தையல் தொழில் தான். இன்றைக்குள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் இந்த தையல் தொழில் மூலமாகவே தங்களுடைய குடும்பத்தை நடத்திட்டு வர்றாங்க. அதனால் டெய்லரிங்காக நம்ம ஒரு மிஷின் வாங்குறதுக்கு ஒரு 5000 ரூபாய் வந்து மிஷின் வாங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுல தப்பே கிடையாது. கண்டிப்பாக தையல் தொழில் நஷ்டம் கொடுக்கவே செய்யாது. அதன் மூலமாகவும் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் வருமானம் செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா குக்கிங் தான். இந்த சமையல் அப்படிங்கிறத எப்படி சேல்ஸ் பண்ணலாம், நம்ம வீட்டில் வச்சு சமைச்சதை நம்ம என்னென்ன வழிகளில் வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஒருத்தருக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கி அடுத்தவங்கள்ட்ட சொல்லுவாங்க, அது 10 பேர்கிட்ட சொல்லுவாங்க, 10 பேர் 20 பேர்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ சமையலில் நம்ம எப்படி ஜெயிக்கணும்னா அதுக்கு தேவை டேஸ்ட்டு மட்டும்தான். நம்ம டேஸ்டியாக சமைக்கிறோம் அப்படின்னா அதை சொமேட்டோ, ஸ்விக்கி இந்த ஆப்பு மூலமாகவும் அந்த சமையல் செஞ்சு நம்ம வந்து சாப்பாடை சேல்ஸ் பண்ணலாம். இந்த சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு எப்படி வீட்டில் இருந்து பணம் சம்பாதிக்கலான்னு உங்கள் மைண்டுக்குள்ளே ஒரு கொஷின் ஓடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சின்ன சின்ன வேலைகள் தான் வீட்டுக்கு வெளியே போய் வேலை பார்த்துட்டு வரக்கூடிய பெண்களுக்கு வீட்டில் வந்து செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை நம்ம டார்கெட் பண்ணி வீட்டில் இருந்து வேலை செஞ்சால் கண்டிப்பாக பணம் சம்பாதிக்கலாம். தொடர்ந்து முயற்சி செய்தால் ஒரு நாள் வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.